இன்றைய வேக உலகில் எந்த சூழ்நிலையிலும் எப்படி எது என்ன ஆகும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்குள் நான் சம்பாதிக்கின்றேன், நீயும் சம்பாதிக்கின்றாயா என்று ஒருவருக்கொருவர் போட்டி கொண்டு ஆசைப்பட்டாலும் உலகப்போர் நடந்தால் அணுகுண்டு யுத்தமாகத்தான் இனி நடக்கும். எந்த நிமிடம் அணுகுண்டோ மற்ற நிலைகளோ எங்கே எப்படி எந்த இடத்திலே விழுகப் போகிறது என்று யாரும் சொல்ல முடியாது. அடுத்தவன் நம் மீது போடப் போகின்றான், பதிலுக்கு நாம் அவன் மீது போடப் போகின்றோம். இதுதான் நடக்கப் போகின்றது. அந்த நிலை ஆவதற்கு முன் இந்த உடலில் நாம் வாழும் காலத்தில் உடல் விட்டு செல்லும் முன் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சக்திகளை நாம் எதை சேமிக்க வேண்டும் என்பதைத்தான் உங்களுக்கு உணர்த்தி வருகிறேன் என்று ஞானகுரு தெளிவாக்குகின்றார். துருவ நட்சத்திரம் வேகா நிலை பெற்றது. நம் உயிர் எந்த நெருப்பிலும் வேகுவதில்லை. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் உணர்வுகளை நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் சேர்த்து கொண்டே வந்தோம் என்றால் உயிரை போன்று வேகா நிலை பெற்று துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். என் சொத்து உன் சொத்து, என் காசு உன் காசு, கௌரவம் எல்லாம் போய்விடும். காரணம், உலக யுத்தம் மிக அருகிலே இருக்கின்றது. ஆரம்பித்தால் ஒரு நாளோ அல்லது பதினைந்து நாட்களுக்குள்ளோ உலகம் முழுவதுமே விஷத்தன்மையாக பரவிவிடும். அப்படி விஷம் பரவிவிட்டால் நாம் என்ன செய்யப் போகின்றோம்? ஆகவே உடலை விட்டு எந்த நேரம் எந்த சந்தர்ப்பம் நாம் பிரிந்தாலும் மீண்டும் இன்னொரு உடலுக்குள் நாம் சென்றுவிடக்கூடாது, இன்னொரு பிறவிக்கு வந்துவிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாதாரணமாக யார் உடலை விட்டு பிரிந்தாலும் நஞ்சின் தன்மை தான் அடைகின்றார்கள். இந்த காற்று மண்டலமே நஞ்சின் தன்மையாக இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தி நாம் இப்போதிருந்தே சேர்த்து கொண்டே வர வேண்டும். எது எப்படி இருந்தாலும் உயிர் உடலை விட்டு சென்றால் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்குள் தான் நாம் செல்ல வேண்டும். தொற்றியுள்ள விஷங்களை அங்கே சென்று நாம் கரைத்து பழகுதல் வேண்டும். அதற்குத்தான் இதையெல்லாம் உங்களுக்கு பயிற்சியாக மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி ஞாபகப்படுத்தி கொண்டு வருகின்றேன். எத்தனை பேர் நீங்கள் இதையெல்லாம் எடுக்கின்றீர்கள், பின்பற்றுகின்றீர்கள் என்று தெரியவில்லை. என்றால் நீங்கள் தான் அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எந்த சாமியும் எந்த சாமியாரும் உங்களை இனி காக்கப் போவது இல்லை. உங்கள் உயிர் மட்டும்தான் உங்களை காக்க முடியும். உயிரின் துணை கொண்டு எந்த உயர்ந்த சக்தி நீங்கள் எண்ணி எடுக்கின்றீர்களோ அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை வைத்து அருள் வாழ்க்கை வாழ்ந்திடவும் இந்த உடலுக்கு பின் பிறவிலா நிலை அடைவதற்கும் இதை ஒன்றைத் தவிர வேறு மார்க்கம் இல்லை. அது உயிரை துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேருடைய அதன் துணை கொண்டு எடுத்து அவனிடம் அதை உருவாக்கும்படி அதை வேண்டி நாம் அவனை வைத்து நாம் இதை செயல்பட வேண்டும். ஏற்கனவே இதையெல்லாம் பலமுறை உயிரை எண்ணும்படியும் உயிரின் துணை கொண்டு ஆறாவது அறிவை பயன்படுத்த வேண்டிய முறைகளையும் பலமுறை ஞாபகப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். எந்த நேரம் எது நடக்கும் என்று இனி சொல்ல முடியாது. அந்த அளவுக்குத்தான் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தியானத்தை கூட்டுங்கள். ஆத்ம சுத்தி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கடைப்பிடித்து வாருங்கள். மன அமைதியை கொண்டு வாருங்கள். எத்தகைய சூழ்நிலையிலும் பதட்டமடையாதபடி மன உறுதி கொண்டு அதை மாற்றிக்கொள்ளுங்கள். எனவே இது மிகவும் அவசியமாக நமக்கு தேவைப்படுகின்றது. எந்த சூழ்நிலையும் நாம் பதட்டமடைய வேண்டியதில்லை, பதட்டமடையக்கூடாது. மன உறுதியை நாம் இழக்க வேண்டியதில்லை, மன உறுதி கொள்ள வேண்டும். என்றால் இந்த உலகம் அது எந்தோ நிலையில் அது போய்கொண்டுதான் இருக்கின்றது. அதை பற்றி நாம் எண்ண வேண்டியதில்லை. அதிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் தியானத்தை நாம் சீராக அருள் வழியிலே அதை கடைப்பிடித்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை, உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை, அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தியை உணவாக உட்கொள்ளும் அணுக்களாக நாம் உருவாக்குதல் வேண்டும். இதை பழகிக்கொள்ளுதல் வேண்டும். இதை செய்தால் மட்டும்தான் தப்ப முடியும். அதை சம்பாதிக்கிறோம் என்றோ அதை செய்யப் போகிறேன் இதை செய்யப் போகிறேன் என்றால் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, மற்றவர்களும் செய்ய முடியாது, நாமும் செய்ய முடியாது. இந்த உலக சூழ்நிலைகளுடைய நிலைகள் அவ்வாறு இருக்கின்றது. ஆகவே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை குருநாதர் காட்டிய வழியிலே உயிரான ஈசனை நாம் மறந்திடாது, அவனிடம் அதை வேண்டி பதட்டமடையாது மன உறுதி கொண்டு அருள் ஒளியை பெறுவோம். இருளை அகற்றிடும் அருள் சக்தி பெறுவோம். இந்த உலக மாற்றத்திலிருந்து நம்மை நாம் காப்போம். அனைவரையும் காக்கக்கூடிய அருள் சக்திகளை நாம் உலகம் முழுவதும் பரவச் செய்வோம். அதைத்தான் குருநாதர் இதிலே வழிகாட்டுகின்றார்கள்.